நீலகிரி மாவட்டம் உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறையின் மாநில உணவு பாதுகாப்பு ஆணையர் மற்றும் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின் பெயரில் உதகை நகராட்சி மற்றும் வட்டார பகுதிகளில் உள்ள வியாபாரிகளுக்கு உணவு பாதுகாப்பு பயிற்சி உதகை பிங்கர் போஸ்ட் பகுதியில் உள்ள அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உணவு பாதுகாப்பு பயிற்சி மாவட்ட நியமன அலுவலர் மருத்துவர் ராகவன் அவர்களின் தலைமையில் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் நந்தகுமார் மற்றும் சிவபிரகாசம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் பயிற்சியினை உணவு பாதுகாப்புத்துறை பயிற்சியாளர் யுவராஜ் கலந்து கொண்டு பயிற்சி அளித்தார்.
ஒரு முக்கியமான ஒரு இது இருக்கு, அம்சம் இருக்கு.
சுத்தமாக சுத்தமாக
சுத்தமாக வைக்கணும், ஹைஜீனிக்கா கொடுக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து நீங்க சாப்பிடும்போது அது சேஃபா இருக்கும் அப்படிங்கிறது. நீங்க சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது? சேஃபா இருக்கும். அதனால வந்து எந்த பாதிப்பு வராது. நிறைய பேருக்கு வந்து எந்த ஒரு நோயோ எந்த ஒரு விளைவுகளும் நடக்காது அப்படின்னு நம்ம உத்தரவாதம் கொடுக்கணும் பாருங்க. அதுதான் ஃபுட் சேஃப்டி. ஸோ அந்த ஃபுட் சேஃப்டியில் ஒரு நாலு டிவி டிவிஷன் இருக்குங்க. அதில் என்ன ஆகும்னா ஃபுட் சேஃப்டியில் நாலு முக்கியமான ஒரு அஹ், அம்சங்கள் இருக்குது. அதில் வந்து ஃபிசிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட்டு ஃபிசிக்கல், அப்புறம் கெமிக்கல், அப்புறம் பயாலஜிக்கல், அப்புறம் லாஸ்ட் அலர்ஜன் அப்படிம்போம். அந்த நாலு பங்கு. அந்த ஃபிசிக்கல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாப்பாடு, நம்ம எந்த ஒரு பேக்கரி ப்ராடக்ட், ஒரு பப்ஸாக இருக்கலாம், ஒரு சாப்பாடு நமக்கு சாம்பாராக இருக்கலாம், ரசமாக பொரியலாக இருக்கலாம். அதில் ஏதாச்சும் ஒரு பூச்சியோ இல்லை வந்து சொன்ன மாதிரி ஏதோ ஒரு கல்லோ குருணையோ வந்து அது.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.